ஹமாஸ் நடவடிக்கை மையமாக மலேசியா செயல்படுகிறதா? போலீஸ் படை தலைவர் மறுப்பு. ஹாங்காங்கை தாக்கிய அதிபயங்கர ராகாசா சூறாவளி, தைவான், பிலிப்பீன்ஸ், தாய்லாந்திலும் பாதிப்பு. தெலு இந்தானில் ஏழு வயது சிறுவன் கால்வாயில் மூழ்கி உயிரிழப்பு. பெங்களூரு பஸ் நிலையத்திற்கு அருகே தனது மகள் முன்னே பதினொன்று முறை மனைவியை கத்தியால் குத்திய கணவன் கைது. மின் படிக்கட்டுகள் நின்றுவிட்டன, டெலிப்ரோம்டர்கள் பழுதடைகின்றன, ஐநாவை கிண்டல் செய்த ட்ரம்ப். இணக்கத்தின் அடிப்படையில் பாலுறவில் ஈடுபடும் வயது குறைந்த சிறுமிகள் தங்கள் துணைவர்கள் மீது சட்டப்பூர்வ பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு சுமத்தப்படும் போது சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்ற திட்டத்தை தொடர்ந்து பாலினத்தை பொருட்படுத்தாமல் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை மகளிர், குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சு மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக அதன் அமைச்சர் நான்சி சுக்ரி கூறினார். அத்தகைய வழக்குகளில் உள்ள சிறார்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், வழிநடத்தப்பட வேண்டும் மற்றும் மறுவாழ்வு அளிக்கப்பட வேண்டுமே தவிர தண்டனை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படக்கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஒவ்வொரு குழந்தைக்கும் இரண்டாவது வாய்ப்பு தேவை என்றும் முன்னோக்கி செல்வதற்கான வழி தண்டனை அல்ல, கவனிப்பு, வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை மிகவும் முக்கியமாகும். சிறார்களாக அவர்கள் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ளவும் மீண்டு வரவும் களங்கம் அல்லது நீண்டகால அதிர்ச்சியால் சுமையாகாமல் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பவும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இது பிள்ளையின் ஒட்டுமொத்த வளர்ச்சியின் பார்வையில் பார்க்கப்பட வேண்டும். உணர்ச்சி, அறிவாற்றல், சமூக மற்றும் அதற்கு அப்பால் கவனிக்கப்பட்டால் அவர்கள் தங்கள் செயல்களின் விளைவுகளை நன்கு புரிந்து கொள்ள முடியும் என்று அவர் மேலும் கூறினார்.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஹமாஸ் நடவடிக்கை மையமாக மலேசியா செயல்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டை தேசிய போலீஸ் படை தலைவர் டத்தோஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயில் மறுத்தார். அமலாக்க நிறுவனங்கள் மற்றும் அண்டை நாடுகளின் ஒத்துழைப்போடு நாட்டின் பாதுகாப்பு எப்போதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாலஸ்தீன மக்களின் போராட்டத்திற்கு மலேசியர்களின் ஆதரவு அவர்களின் மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது என்பதை முகமது காலித் ஒப்புக்கொண்டார். அதேவேளையில் அந்த ஒருமைப்பாட்டு உணர்வு சட்டத்திற்கு விரோதமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு பாதுகாப்பு நிறுவனங்கள் எப்போதும் விழிப்பாகவும் கவனமாகவும் இருப்பதாக அவர் தெரிவித்தார். மலேசியா ஒரு இஸ்லாமிய நாடு என்ற முறையில் பாலஸ்தீனர்களின் போராட்டத்தை மக்கள் ஆதரிக்கின்றனர். அதன் காரணமாகவே நாம் பாலஸ்தீனத்திற்கு தொடர்ந்து ஆதரவை வழங்கி வருகிறோம். எனினும் பாலஸ்தீனர்களுக்கான மலேசியாவின் ஒருமைப்பாடு நோக்கம் சட்டத்திற்கு எதிராக பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பதை பாதுகாப்பு நிறுவனங்களின் செயல்பாடு உறுதியாகவும் விழிப்பாகவும் இருப்பதாக இன்று புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் உரையாற்றிய போது முகமது காலித் இஸ்மாயில் இதனை தெரிவித்தார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பல காலமாக அதிகாரத்தை பயன்படுத்தி கொலை, கொள்ளை, பாராங் தாக்குதல், தீ வைத்து சேதப்படுத்துதல் போன்ற பல்வேறு வன்முறைகளில் ஈடுபட்டு வந்த குற்ற கும்பல் போலீசார் மேற்கொண்ட ஆப்ஜெக்ட் ஸ்பேரோ எனும் சிறப்பு நடவடிக்கையில் பிடிபட்டனர். புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை ஜே எஸ் ஜே மற்றும் மாநில போலீஸ் தலைமையகம் இணைந்து நடத்திய இச்சோதனையில் பத்தொன்பது வயது முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட பதினேழு பேர் கைது செய்யப்பட்டனர். சுமார் முப்பத்து மூன்று பேர் கொண்ட இந்த குற்ற கும்பல் கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வந்ததென அறியப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட பதினேழு பேருக்கு மொத்தம் எண்பது குற்றப்பதிவுகள் உள்ளன எனவும் அதில் முப்பத்து நான்கு குற்றங்கள் போதைப்பொருள் சம்பவங்கள் தொடர்பானது என்று கூறப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர்கள் அனைவரும் பாதுகாப்பு சட்டத்தின் சொஸ்மா கீழ் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் குற்ற செயல்களிலும் போதைப் பொருள்களிலும் ஈடுபடாமல் இருக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
பேரா தெலு இந்தானில் ஏழு வயது சிறுவன் ஒருவன் சுமார் இரண்டு மீட்டர் ஆழமுள்ள கால்வாயில் விழுந்து உயிரிழந்தான். இன்று அதிகாலை அவனது சடலம் மீட்கப்பட்டது. இத்துயர சம்பவம் ஜலான் செண்டருங் பாலாய் லபு கூவோங் எனும் இடத்தில் நிகழ்ந்தது. சிறுவன் நேற்று மாலை ஐந்து மணிக்கு மேல் காணாமல் போனதை அடுத்து குடும்பத்தார் பதறிப்போயினர். கிராம மக்களுடன் சேர்ந்து முதலில் தேடினாலும் அம்முயற்சி தோல்வியில் முடிந்தது. பின்னர் தீயணைப்பு வீரர்கள் தேடுதல் நடவடிக்கையில் இறங்கி சிறுவன் விழுந்ததாக கூறப்பட்ட இடத்தில் இருந்து சுமார் எட்நூறு மீட்டர் தூரத்தில் கால்வாயின் அடியில் சடலத்தை கண்டுபிடித்தனர். சிறுவனின் உடல் மேல் விசாரணைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்திற்கு நேற்று வருகை புரிந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது துணைவியார் மெலனியா ட்ரம்புடன் பயணித்த போது மின் படிக்கட்டுகள் திடீரென நின்றது மற்றும் அவர் உரையாற்றிய போது டெலிப்ரோம்டரிலும் சிக்கல் ஏற்பட்டதால் நிலைமை மேலும் மோசமடைந்தது உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஐநாவை கிண்டலடித்தார்.
And I don't mind making this speech without a teleprompter, because the teleprompter is not working. I feel very happy to be up here with you nevertheless, and that way you speak more from the heart. I can only say that whoever's operating this teleprompter is in big trouble.
இந்த டெலிப்ரோம்டரை யார் இயக்கினாலும் நீங்கள் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள் என்று அவர் கூறினார். பின்னர் அந்த இரண்டு சம்பவங்களையும் ஐநாவின் பல தோல்விகள் என்று விவரித்தவற்றுடன் தொடர்பு படுத்தினார். இதில் தொடர்ச்சியான மோதல்களில் அதன் அமைதி முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்காததும் அடங்கும். தாம் ஏழு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் அதன் தொடர்பில் சம்பந்தப்பட்ட தலைவர்களையும் கையாண்டதாகவும், ஆனால் ஐநாவிடம் இருந்து ஒருபோதும் தொலைபேசி அழைப்பு வரவில்லை என்று ட்ரம்ப் தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். முதல் பெண்மணி உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருந்தால் அவர் கீழே விழுந்திருப்பார். ஐநாவிடம் இருந்து தனக்கு கிடைத்த இரண்டு விஷயங்களில் ஒன்று மோசமான எஸ்குலேட்டர் மற்றும் ஒரு உடைந்த டெலிப்ரோம்டர் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து ட்ரம்பை சங்கடப்படுத்த எஸ்கலேட்டர் வேண்டுமென்றே நிறுத்தப்பட்டதா என்பதை கண்டறிய விசாரணை தொடங்கப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஐநாவும் அதன் ஊழியர்களும் வேண்டுமென்றே அதிபர் ட்ரம்ப் மற்றும் அவரது துணைவியாரை சங்கடப்படுத்த முயன்றதாக கண்டறியப்பட்டால் அதற்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கெரோலின் லீவிட் கூறினார்.
இவ்வாண்டின் உலகின் மிக வலுவான புயலாக கருதப்படும் ராகாசா சூறாவளி இன்று அதிகாலை ஹாங்காங் நகரை தாக்கியது. மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்றும் வீசியதாலும் கனமழை பெய்ததாலும் உச்சகட்ட எச்சரிக்கை சமிக்ஞை வெளியிடப்பட்டது. ஹாங்காங் முழுவதும் நாற்பத்தி ஒன்பது தற்காலிக தங்கும் முகாம்கள் திறக்கப்பட்டு எழுநூறுக்கும் மேற்பட்டோர் அடைக்கலம் புகுந்துள்ளனர். எச்சரிக்கையை மீறி கடற்கரையில் புயலை அதிசயித்து பார்த்த தாய் மற்றும் அவரது ஐந்து வயது மகன் கடலில் அடித்து செல்லப்பட்டு மீட்கப்பட்டனர். இருவரும் தற்போது தீவிர சிகிச்சையில் உள்ளனர். முன்னெச்சரிக்கைகள் விடப்பட்டிருந்ததால் தெருக்கள் வெறிச்சோடி இருந்தன. கடற்கரைகளில் அலைகள் பெருமளவில் மோதியதை வைரலான வீடியோக்களில் காண முடிந்தது. அதே சமயம் அச்சம் காரணமாக சந்தைகளில் அத்தியாவசிய பொருட்களும் பெருமளவில் விற்று தீர்ந்தன. இவ்வேளையில் பக்கத்து நாடான தைவானில் ஏரி தடுப்பு உடைந்து நீர் ஊரை சூழ்ந்ததால் குறைந்தது பதினான்கு பேர் உயிரிழந்தனர். இச்சூறாவளி திங்கட்கிழமை பிலிப்பீன்ஸ் வடபகுதியையும் தாக்கியிருந்தது. அருகிலுள்ள மக்காவிலும் மிக உச்சகட்ட புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இப்புயலின் தாக்கம் தைலாந்திலும் எதிரொலித்தது. அது கொண்டு வந்த கனமழை மற்றும் வெள்ளத்தில் இதுவரை நால்வர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமான விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டன. ராகாசா வலுக்குறையாமல் அடுத்து சீனாவின் குவாண்டோங் மாநிலத்தை நோக்கி நகர்கிறது. அங்கு ஏழு புள்ளி ஏழு லட்சம் பேர் முன்னெச்சரிக்கையாக வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை Seremban Prima, Seremban opposite K T M station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறு விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் Deepavali sale.
Miss Grand Prachuap Khiri Khan ஈராயிரத்து இருபத்தாறு பட்டத்தை வென்ற சுப்ஹான் பேபி நோய் நொன்டோங் பட்டம் வென்ற மறுநாளிலேயே அந்த பட்டத்தை இழந்தார். சமூக வலைத்தளங்களில் பரவிய அவரது சர்ச்சைக்குரிய வீடியோக்கள் காரணமாக போட்டிக்குழுவினர் இம்முடிவை எடுத்ததாக அறியப்படுகின்றது. நோய் நொன்டோங் தனது முகநூல் பக்கத்தில் மன்னிப்பு கோரி வாழ்வாதார சிரமத்தால் முன்பு நிர்வாண புகைப்படங்களில் நடித்ததாகவும் சில வீடியோக்கள் சட்டவிரோத சூதாட்ட வலைத்தளங்களில் தன்னுடைய அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டதாகவும் விளக்கமளித்தார். இந்நிலையில் மிஸ் கிராண்ட் தாய்லாந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு தேசிய போட்டி மார்ச் மாதம் பேங்காக்கில் நடைபெற உள்ளது.
பெங்களூரு பஸ் நிலையம் முன் பொதுமக்கள் முன்னிலையில் தனது மனைவியை பதினொன்று முறை கத்தியால் குத்திய கணவரை போலீசார் கைது செய்தனர். பெங்களூருவின் மகாடி சாலையில் உள்ள பேருந்து நிலையம் அருகே பொது இடத்தில் தனது மனைவி கே ரேகாவை கத்தியால் குத்திய நாற்பத்தி மூன்று வயது லோஹிதாஷ்வா பின்னர் போலீசில் சரணடைந்தார். இந்த தகராறின் போது ரேகாவின் பனிரெண்டு வயது மகள் தலையிட முயன்றதாகவும், ஆனால் தனது தந்தையை அவரால் தடுக்க முடியவில்லை என்று கூறப்பட்டது. கடுமையாக கத்திக்குத்து காயத்திற்கு உள்ளான முப்பத்தி இரண்டு வயதுடைய ரேகா அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் இருந்தார். ரேகா மகாடி சாலையில் உள்ள தவேரேகேரியில் உள்ள ஒரு கால் சென்டரில் பணிபுரிந்தார். மேலும் தனது கணவர் லோஹித் ஆஷ்வாவுக்கு அங்கு ஒரு டாக்ஸி டிரைவராக வேலை கிடைக்கவும் அவர் உதவியுள்ளார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall level one Kulai Johor இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.